எண்ணூர் பகுதியிலேயே சில நாட்களுக்கு முன்னால் கோரமண்டல் தொழிற்சாலையில் இருந்து வெளியான அந்த அம்மோனியா வாயு கசிவால் இந்த பகுதி மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளார்கள். இந்த அச்சத்தின் தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்கள் கோரமண்டல் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த கோரமண்டல் தொழிற்சாலையின் வாசலிலேயே இந்த பகுதி மக்கள் 5-6 நாட்களாக தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள் என்ற தகவல் கேட்டுதான் இங்கே வந்து இதை பார்வையிடலாம் என்பதற்காக நான் இங்கே வந்தேன். வந்து இந்த வாயு கசிவு ஏற்பட்ட அந்த குழாய்க்கு அருகே எல்லாம் சென்று பார்வையிட்டு வந்தேன். அந்த தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டு இருக்கிறது. இந்த தொழிற்சாலை நிர்வாகம், குறிப்பாக கோரமண்டல் நிர்வாகம், அந்த வாயு கசிவு ஏற்பட்ட இரவு 11 மணிக்கு அந்த நேரத்தில் மாவட்ட நிர்வாகம் 2-3 மணி நேரங்களுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் வந்து உதவி செய்திருக்கிறதே ஒழிய இந்த தொழிற்சாலை நிர்வாகம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் அச்சத்தை போக்குவதற்கோ இவர்களுக்கு ஒரு ஆதரவை தருவதற்கோ இந்த தொழிற்சாலை நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை இந்த பகுதி மக்கள் தங்களது வருத்தங்களாக தெரிவிக்கிறார்கள். மேலும் இந்த வாயு கசிவு என்பது இந்த தொழிற்சாலையில் முதல் முறை ஏற்பட்டதல்ல. இதற்கு முன்பு பல முறை சிறு சிறு வாயு கசிவுகள் ஏற்பட்டுள்ளன. ஆனால் அந்த வாயு கசிவுகள் இரவு நேரத்தில் ஏற்பட்டதனாலும் காற்றின் போக்கு வேறு திசையில் இருந்ததனாலும் இந்த வாயு கசிவு கிராமப்புற மக்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் போய்விட்டது. இந்த முறை இரவு 11:30 மணிக்கு சரியாக இந்த வாயு கசிவு ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பகுதியில் தொழிற்சாலை டியூட்டி முடிந்து வந்திருக்கக்கூடிய பணியாளர்களில் சிலர் அது அங்கே அந்த வாயு கசிவை வீடியோ எடுத்ததோடு மட்டுமல்லாமல் அருகாமையில் இருந்த அந்த கிராம மக்களை வீடுகளின் கதவுகளை இரவு நேரத்தில் தட்டி நீங்கள் இங்கிருந்து வெளியேறுங்கள் என்று சொன்ன பிறகு, அதன் பிறகு மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு இந்த பகுதி மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இஷ்யூ எல்லாத்தையும் ஆய்வு பண்ணும்போது தெரிய வர ஒரு விஷயம் என்னென்னா, மாவட்ட நிர்வாகம் மற்றவர்கள் எல்லாம் இந்த மக்களை பாதுகாக்கிறதுல காண்பித்த இந்த அக்கறையை இந்த கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் நிர்வாகம் எந்த விதமான அக்கறையும் காட்டவில்லை என்பது இந்த பகுதி மக்களின் குறையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பகுதி மக்கள் இந்த தங்கள் கோரிக்கைகளுக்காக இதற்கு ஒரு நியாயம் வேண்டி ஒரு சில போராட்டங்களை முன்னெடுத்ததற்கெல்லாம் இந்த போராட்டங்களில் முன்னிற்கக்கூடிய நிர்வாகிகளையும் போராட்டம் நடத்தும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய கிராம மக்கள் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதுவரை யாரையும் கைது செய்யவில்லை என்றாலும் கூட வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதே வந்து காவல்துறை வந்து இந்த கோரமண்டல் நிர்வாகத்திற்கு சாதகமாக செயல்படுகிறதோ என்ற சந்தேகத்தையும் அச்சத்தையும் இந்த பகுதி மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு கோரமண்டல் நிர்வாகத்தை இறங்கி வரச் செய்து இந்த பகுதி மக்களின் அச்சத்தை போக்கினாலே ஒழிய இப்பகுதி மக்கள் கோரமண்டல் நிர்வாகத்தை செயல்படுவதற்கு விடமாட்டார்கள் என்பதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு ஸ்டெர்லைட் உருவாகாமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், காவல்துறை வேறு ஒன்றும் இல்லை, அரசாங்கம் வேறு ஒன்றும் இல்லை. அரசாங்கத்தோட உத்தரவை தானே காவல்துறை வந்து மேம்படுத்தும்.
நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. நான் அதை வேறு யாருக்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்க முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட தான் கோரிக்கை வைக்க முடியும். ஸோ ஒரு புறம் மக்களை காப்பாற்றுறோம், மக்களுக்கு உத்தரவாதங்களையும் ஒரு புறம் அளித்துவிட்டு மற்றொரு புறம் போராடும் மக்கள் மீதும் இந்த அரசாங்கம் வழக்கு போட்டு கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக மக்களுக்கு இவர்கள் மீது நம்பிக்கை இழப்பார்கள். ஸோ இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இன்னொரு ஸ்டெர்லைட்டாக இதை மாறுவதற்கு அரசாங்கம் அனுமதிச்சு கொண்டு இருந்துச்சுன்னா பெரும் சிக்கல் இந்த பகுதியில் உருவாகும்.
இவங்களோட பாதிப்பு மட்டும் இல்லாம மீன்கள், இறால்கள் அனைத்துமே விஷமாகி செத்து மிதக்குது.
சார், இந்த ஒரு மாசமா
இவங்களோட வாழ்வாதாரம் அதுலேயும் பாதிக்கப்படும்.
இங்கே இந்த அமோனியா கேஸ் லீக் நடந்த பிறகு பார்த்தா அந்த கரை ஒதுங்கிய மீன்கள், செத்து கிடந்த மீன்களோட வீடியோவெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். குறிப்பாக இந்த வாயு கசிவு ஏற்பட்ட பிறகு கரையோர மீன்கள் சுத்தமாக இல்லாமல் மிகுந்த ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிக்க வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்று இந்த பகுதி மக்கள், குறிப்பாக மீனவ மக்கள் தெரிவிக்கிறார்கள். அரசாங்கம் உடனடியாக இந்த பகுதியில், அதான் ஃபஸ்ட்டு நான் என்னோட ப்ரையாரிட்டி மக்களை பாதுகாக்கணும். ஃபஸ்ட்டு மக்கள் தான் பிரதானம். ஸோ அந்த மக்கள் இந்த பகுதியில் வாழணும்னா மீன் வளம் இருக்கணும். மீன் இல்லைன்னா எதுக்காக அவங்க இங்கே இந்த வாயுக்கு நடுவில், நச்சுக்காற்றுக்கு நடுவில் குடியிருக்க போகிறார்கள்? ஸோ இங்கே இருக்கக்கூடிய எந்த தொழிற்சாலை, கோரமண்டல் மட்டும் இல்லாமல் வேறு எந்த தொழிற்சாலையாக இருந்தாலும் இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் நச்சுப்படுத்தும் தொழிற்சாலைகளை தயவு தாட்சணியமின்றி மூட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயமாக நான் பார்ப்பது, இந்த பகுதியில் மிக மூத்தவர்கள் வந்து கடந்த காலங்களில் இங்கே அந்த காலத்தில் இந்த ஃபேக்ட்ரி கட்டும்போது இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிக மிக ஒரு சின்ன ஃபேக்ட்ரியாக இருந்த இந்த கோரமண்டல் தொழிற்சாலை நாளாக நாளாக விரிவடைந்து கொண்டே சென்று இந்த கோரமண்டல் தொழிற்சாலை விரிவான பிறகுதான் இந்த கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் அண்ட் பொல்யூஷன் இங்கே வந்தது என்று இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஸோ இந்த தொழிற்சாலை தொடக்கத்தில் ஒரு சிறிய தொழிற்சாலையாக தொடங்கிட்டு அதுக்கப்புறம் சல்ஃபர் மேனுஃபேக்சரிங், உர மேனுஃபேக்சரிங்காகலாம் விரிவுபடுத்தி அதன் பிறகு தான் பொல்யூஷனே ஆரம்பிச்சிருக்கின்றாங்க. தொடக்கத்தில் கோரமண்டல் தொழிற்சாலை இங்கே நிறுவப்பட்ட போது தொழிற்சாலையிலிருந்து கடலுக்கு பைப்புகள் எதுவுமே அமைக்கப்படவில்லை. இதெல்லாம் பின்னாளில் இந்த நிறுவனத்தின் லாபத்திற்காக ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிறுவனத்தின் லாபத்துக்காக இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் இப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தையும் இவர்கள் சிதைக்கிறார்கள் என்று இந்த மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த குற்றச்சாட்டில் முழுமையாக நியாயம் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
சார், இந்த ஒரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த வட சென்னையில் எண்ணூர் பகுதியில் மட்டும் இந்த எண்ணெய் கழிவு, இந்த ஐஓசி பாய்லர் வெடிச்சது, இந்த சம்பவம், இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சரியாக செயல்படணும்னு சுட்டி காட்டுதா?
பாய்லர்
அடுத்தடுத்த நாட்கள்
இல்லை, மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் சரியாக செயல்படுதுன்ட்டு சொல்ல முடியாது. நீங்கள் மாசு
சரியா செயல்படலைன்னு.
கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பதவி தொழிற்சாலைகளிடம் லஞ்சம் வாங்குவதற்காக மட்டுமே என்ற நினைப்பில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். இதை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் நமக்கு போஸ்டிங் கிடைச்சிச்சுன்னா இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியும் மிரட்டி பணம் வாங்கலான்றதை இங்கே இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உறுதியாக நம்புகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து வந்து எல்லா இடங்களிலும் மாசுபடுத்தும் தொழிற்சாலைகளை ஆய்வு செய்திருந்தால் இது போன்ற தொழிற்சாலை விபத்துகள் ஏற்படாது.
அதனால் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறதை தவிர வேறு எந்த வேலையும் செய்கிறதில்லைன்றதாங்க என்னோட குற்றச்சாட்டு.